தேர்தல் முறைகேட்டில் ஈடுபட்ட T T V dhinakaran மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் ஜைதி உறுதி அளித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா புஷ்பா எம்பி கூறுகையில், தற்போது தலைமை தேர்தல் கமிஷன் அலுவலகத்திற்கு சென்று தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் ஜைதியை நேரில் சந்தித்து பேசினேன். அப்போது அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்டவிரோதமானது என்று தகுந்த ஆதாரங்களுடன் அவரிடம் விளக்கினேன். ஜனநாயக முறையில் பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தப்படவில்லை என்றும் புகார் தெரிவித்தேன். மேலும் ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் T T V dhinakaran செய்த முறைகேடுகள் காரணமாகவும் தொகுதிக்குள் வாக்காளர்களுக்கு பணம் தண்ணீராக செலவு செய்யப்பட்டதாலும் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே அவர் மீதும் முறைகேடுகளில் ஈடுபட்ட அவரது ஆட்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று தலைமை தேர்தல் கமிஷனரிடம் கேட்டேன். அதற்கு நிச்சயமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நஜீம் ஜைதி தெரிவித்தார் என்று கூறியுள்ளார் சசிகலா புஷ்பா. இடைத்தேர்தலில் முறைகேடு செய்த T T V தினகரனை தேர்தலில் நிற்க தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பல தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனரின் இந்த பதில் அதை உறுதிப்படுத்தும் விதமாகவே அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.